வணக்கம் நேயர்களே, ஸ்ரீ சக்ரா பக்தி சேனல் நேயர்கள் அனைவருக்கும் முதல்ல நமஸ்காரம். ரொம்ப நல்ல நாள் இன்னைக்கு. எதுவும் ஒரு விசேஷமாக சொல்கிற அளவுக்கு எதுவும் ஒரு நாள் இல்லை இன்னைக்கு, அமைதியான நாள். நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு புனர்பூசத்தில் இருக்காரு. மிதுனத்திலிருந்து அப்படி கீழே வந்து கடகம் வரைக்கும் வராரு. இன்னைக்கு புனர்பூசத்தில் இருக்காரு. சந்திராசிரமம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கேட்டைக்கு வர்றாரு. நைட்டுக்கு மேலே அப்படி நோடுறாரு, கேட்டையே எடுத்துப்போம். இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா மேஷராசி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஷிப்பான ஒரு நாள், நட்பு நிறைந்த நாள். நட்புனா உடனே ஃப்ரெண்ட்ஸு மட்டும்தான் நினைக்காதீங்க. மனைவிமார்கிட்டையும் பெற்றவங்கக்கிட்டேயும் பிள்ளைங்கக்கிட்டேயும் ஒரு நட்பாக இருக்கிறதுன்றது தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மாதிரி இருந்து பாருங்களேன், சில விஷயங்கள் உங்ககிட்ட பகிரப்படும். நீ நட்பாக ஒரு அப்பா அம்மா கிட்டேயோ நட்பாக ஒரு பொண்டாட்டி பிள்ளைங்கிட்ட இருந்தேன்னா உங்ககிட்ட கொஞ்சம் பயம் வராது. அவங்களுக்கு சில நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. நல்ல விஷயம் தானே. நட்பாக இருங்க, இன்னைக்கு நல்லாயிருக்கும். ரிஷபராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் பொறுத்து வருது. பணிவு நிறைந்த நாள். தலை வணங்கி ஏற்றுக்கொள்வது. இந்த மாதிரி ஏற்றுக்குன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. எந்த ஒரு நல்லது கெட்டதும் பார்க்க தேவை. பணிவாக இருந்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஒன்றும் எதிர்ப்பே கிடையாது. முடிஞ்சு போச்சு. சே எஸ்ன்னா அவள் தான் முடிஞ்சு போச்சு. ஏ எஸ் அண்ட் ஓகேன்னா முடிஞ்சு போச்சு. நீங்கள் தான் ராஜா. மிதுன ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா விவேகம் நிறைந்த நாள். இன்னும் நிதானிச்சு செய்வாங்க, தானாக அமையும். உள்ளுக்குள்ள அது ஓடும். நின்று நிதானிச்சு செய்வாங்க மிதுன ராசி நேயர்களுக்கு. கடகராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஏதோ ஒரு நல்ல விஷயங்கள் அவங்கள நோக்கி வரும். பெற பெறக்கூடிய ஒரு நாள். நீங்களும் தரணும். அது எதனா பொருளாகவும் இருக்கலாம், பணமாகவும் இருக்கலாம். சிம்மராசி நேயர்களுக்கு இன்னைக்கு செலவு, குழந்தைங்களுக்கெல்லாம் அழகாக எடுத்தும் போயிட்டு ஹோட்டல் ஏதோ ஒரு செலவு, மனைவிமார்களுக்கு இல்லை நட்பு வட்டாரத்தில் ஏதோ ஒரு செலவு, ஒரு செலவு டீ காப்பி ஒரு சமோசா மோசா வாங்கி கொடுங்க, அதுவே செலவு தானே. பகவான் அங்கே எழுதிடணும் செலவு பண்ணிட்டான்ட்டு. இல்லைன்னா அங்கே என்ன யாரா நின்று நம்மக்கிட்ட தண்டம் வாங்கிடுவாங்க. கன்னிராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு மேன்மை நிறைந்த நாள்னு சொல்லலாம். அடுத்த ஜோனுக்கு போவாங்க. இன்னைக்கு எண்ணங்கள் மூலியமா போகலாம், இல்லை ஒர்க் பண்ணுற இடத்துல பதவி மூலியமா போகலாம், இல்லை ஏதாவது. துலாம் ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு எல்லாத்துலேயும் ஒரு துரு துரு துருன்னு இருந்து எல்லா காரியத்தையும் இன்னைக்கு சாதிப்பாங்க. ஆர்வம் மிகுந்த ஒரு நாள் இன்னைக்கு. விருச்சிக ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு விஷயத்துக்கு இன்னைக்கு பிள்ளையார் சொல்லி போடுவாங்க, முயற்சி செய்வாங்க, சக்ஸஸ் ஆகும். தனுசு ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா உதவி செய்வார்கள், உதவி பெறுவார்கள். ஃபஸ்ட்டு செய்யணும் நண்பர்களே, உதவி இன்னைக்கு கிடைக்கக்கூடிய நீ ஒரு நல்ல நாள் தான் உங்களுக்கு. மகர ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டிவோட்டிஸான நாள். இன்னைக்கு சில கோயில்களுக்கெல்லாம் போகலாம், கொள்ளலாம், அந்த மாதிரி குலதெய்வத்துக்கிட்ட போகிறது அந்த மாதிரி ஒரு நல்ல நாள் இன்னைக்கு. கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து சில விஷயங்கள் தடைப்படும். பொறுமையாக இருங்க, அவசரப்பட்டு ஓவர்லுக் பண்ணி செய்யாதீங்க. ஓகே, கும்பராசி நேயர்களுக்கு. மீனராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நீயா நானான்ற மாதிரி இருக்கும். விட்டு கொடுத்து போங்க, ஜெயிச்சிடலாம், கெட்டு போகிறதில்ல. விட்டு கொடுத்து போனவன் கெட்டு போனதில்லை. போட்டி போடாதீங்க. போட்டி நிறைந்த நாள். எல்லாரும் உங்ககிட்ட நீ போட்டி போடணும்னு பார்ப்பாங்க. நீங்கள் விட்ரா பண்ணீங்கன்னா நீங்கள் சக்ஸஸ்ஸு. இல்லை போட்டி போடணுன்னாலும் போடுங்க, தப்பில்லை. இன்றைய நாள் அனைவருக்கும் மிக சிறப்பான நாளாக இருக்கணும். இன்னைக்கு கரணம் பார்த்தீங்கன்னா கரிசை வனிசை. கரிசை பதினோரு மணி ஒரு மணி வரைக்கும் வருது. அதுக்கப்புறம் வனிசை. ஸோ காலையில் இவங்க போடலாம், சாயங்காலம் இவங்க போடலாம். கருணாதிபதி கிட்ட சரணடையும் போது ஒரு அற்புதமான ஒரு விஷயம் நடக்கும். இந்த நாலு நாளுக்குள்ளே ஏதாவது ஒன்று நினச்சிங்கன்னா சக்ஸஸ் ஆகும். ஸோ இன்றைக்கி நாள் சிறப்பான நாளாக அமையணும். எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். ஆங்கிலத்தில் சொல்லணும்னா ஃபியர், தமிழில் சொன்னோன்னா பயம். இதை எப்படி எதிர்கொள்வது? பயம்ன்றது ஏன் வருது நமக்கு? ஃபியருன்றது எதுக்கு வருது? நம்மையோட ஒரு விஷயத்தில் அவங்க மேன்மையில் இருப்பாங்க. நம்ம ஈக்குவலாக இருந்தால் ஐயோ போயா அப்படின்னுடுவோம். நம்ம கீழே இருந்தால் போடான்னுடுவோம், போயான்னுடுவோம். மேலே இருந்தால் பயம் வர ஆரம்பிச்சிடும், எப்படிரா ஃபேஸ் பண்ணுறது? ஸோ இதை எப்படி எதிர்கொள்வது? ரெண்டு விதம் இருக்குது. ஒன்று, அவங்கள பார்த்து எதுவும் சொல்லாமல் கொள்ளாமல் ஐயோ சாமி என்னை விட்டுறாப்பான்னு ஓடி போயிடலாம். அப்போ பயம் நம்மளை விட்டு போயிடும், வணங்கி போயிட்டோம்னா. இல்லையா அதை எதிர்கொள்வது, எதிர்த்து நின்று அதை ஃபேஸ் பண்ணுறது. என்னை கேட்டால் இந்த ரெண்டாவது தான் நம்ம சூஸ் பண்ணணும். ஓட ஆரம்பிச்சோன்னா எல்லா பயத்துக்கும் நம்ம ஓட ஆரம்பிப்போம், ஓடினே இருப்போம். எடுத்து நின்றுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஆப்போசிட்ல கூட அங்கே போகாதுப்பா, பப்பு வேவாது அப்படின்னு. ஸோ போராட்டமாக மாறிடாதா வாழ்க்கை அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. கரெக்டு தான் நீங்கள் கேட்குறது.
நம்ம இருபத்தி நாலு மணி நேரம் நமக்கு பயம் வரப்போகிறது இல்லையே, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஏதோ ஒரு சின்ன விஷயங்கள்ல தான் நமக்கு பயம் ஏற்படும். நம்ம மேலே தவறு இருந்தாலும் அதை ஒத்துன்னு அதை ஆன்சர் பண்ணணும். எஸ் ப்ளீஸ் எக்ஸ்கியூஸ்ன்னு கேட்டுக்கலாம். இது ஒரு இதுவும் ரைஸ் ஆகிறது தானே. தப்பு பண்ணிட்டுமே ஓடக்கூடாது. நமக்கு கெட்ட பேர் தான், நம்ம குடும்பத்துக்கு கெட்ட பேர் தான். ஆமாம் தப்பு செய்து விட்டேன் அப்படின்னு கையை தூக்குறதுன்றது அது ஒரு ஸ்டைலு, ரொம்ப எல்லாருக்கும் பிடிக்கும். தப்பு செய்யாமல் நம்ம மேலே தப்பை சுமந்து கொடுக்கும்போது பயந்து ஓடக்கூடாது, எதிர்த்து நின்று அதை போராடலாம் தேவையில்லை. இதெல்லாம் ஒரு ஒரு விஷயத்துக்குமா போராடி இருக்க முடியும். எந்திரிச்சு நிற்கணும், அதிலே எல்லாம் வெளில போயிடும். செஞ்சு பாருங்களேன், ரொம்ப அற்புதமாக இருக்கும். இன்றைய நாள் அனைவருக்கும் மிக அற்புதமான நாளாக இருக்கணும். எல்லாம் வல்ல இறைவன் எம்பெருமான் ஐயப்பனை வேண்டுகிறேன். நீ thank you.